வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா கேரளா லாட்ரி இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கார்ஞ்சியோ ப்ளஸ் ஆறுநூற்றி ஏழு டிரா கூட கெஸிங்ஸை இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் வரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கான பிரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான பிரஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் அந்த பட்டனை மறக்காம அமைத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸுங்க புரியாம கூட போயிடலாம் முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெசிங்ஸ் வீடியோ என்பதை வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போர்டில் ரெண்டு வந்து இருபத்தி நாலு நாள் மூணு வந்து பதினாறு நாள் எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது ஏ போர்டை பொறுத்தவரை ஒரு ரெண்டு அல்லது மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி ஏழு வந்து முப்பது நாள் அஞ்சு வந்து இருபத்தேழு நாள் எட்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆறு வந்து பதினோரு நாள் ஆகுது பி போர்டை பொறுத்தவரை ஒரு ஏழு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு சி போர்டு பொறுத்தவரை ஆறு வந்து முப்பத்தி நாலு நாள் நாலு வந்து பத்து நாள் ஒன்பது வந்து ஒம்பது நாள் சைபர் வந்து எட்டு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு சைபர் அல்லது ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ பெண்டிங் டேரெக்ட் பொறுத்தவரை நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் வருதாங்க செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் இருபத்தி ஏழு இருபத்தி மூணு இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு முப்பத்தேழு முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு சைபர் ரெண்டு இருபது அப்படின்னு எடுத்துக்கிறோம் இது வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்க தான் உங்களோட கேசிங்க என் கேசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நைட்டாக இருக்கட்ட போது இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு எழுபத்தி மூணு முப்பத்தேழு எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு அப்படின்னு கொடுத்தவர்கள் இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு செட் அல்லது ரெண்டு செட் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்க இதை செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸி மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து ப்ளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு ப்ளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை ஆள் த்ரீ நாவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியில் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா அந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினா நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்றவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான ஃபார்முல ஆல்போடு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முல ஆல்போடு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு ஒரு ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ இந்த ரெண்டு ஏழு தான் அதிகப்படியான கணக்கில் வருது ஸோ ஆல்போடு பொறுத்தவரைக்கும் ரெண்டு ஏழு இன்றைக்கி வந்து ஸ்ட்ராங்காக கிடைக்குது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான் உங்களோட கணக்குலேயே ஆல் போல் ரெண்டு வருது இல்லை ஏழு வருது அப்படின்னு சொல்லி பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும் தான் நம்மளே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் ஏன் கெஸிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சு அப்படின்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பிசி பெஸ்ட் போர்டில் பிஎம்சியில் இன்னைக்கு மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் ஒரு மூணு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் வர மாதிரி தோணுது கணக்கில் வந்து மூணு எட்டு தான் வருது உங்களுக்கு ஏ போர்டில் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை நம்ம திட்டு பிசிலே கொடுக்குறோம் போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மூணு அல்லது எட்டுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம் கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க கெஸி மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஃபார்மலா த்ரீ டிஜிட்டை பார்த்துக்கான எட்நூத்தி இருபத்தி ஏழு எட்நூற்றி இருபத்தி மூணு முன்னூற்றி இருபத்தி எட்டு முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு

நன்றி நண்பண்களை ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ